தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
சூப்பரா இருக்கேன் தோழர். ஸோ இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, இது வரைக்கும் யாருமே விவாதம் செய்யாத ஒரு மேட்டரை தான் நாம விவாதம் பண்ண போறோம்.
கண்டிப்பா எப்பவுமே நம்ம அப்படித்தான் செய்வோம். பட் இன்னைக்கு வந்து அதான் நம்ம பண்ண போறோம்.
ஆமா, ஒரு மிகப்பெரிய ஒரு டேட்டா கிடைச்சிருக்குது. ஆனா ஆக்சுவலா அந்த டேட்டா சம்பந்தமாக இங்க இருக்கிற ஊடகவியலாளர்கள் ரொம்ப அதிகமாகவே விவாதம் செய்திருக்க வேண்டும்.
யாருமே விவாதம் செய்யவில்லை அப்படின்னு சொல்லுங்க.
ஆமா, செய்யவில்லை. ஏன்னா இந்த இப்ப நம்ம பேச போற இந்த டிபேட் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு டேட்டா. சரிங்களா?
நீங்க சொல்ல பார்க்கல தென் மாவட்டங்கள் சம்பந்தமா பேச போற ஒரு டேட்டா மாதிரியே இருக்கு.
ஆமா, தென் மாவட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு டேட்டா. அதாவது எனக்கு இந்த செய்தியை பார்த்தோன்னே ஒரு பயங்கரமான ஒரு ஆச்சரியம். என்னடா அது, திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு உற்ற தோழனாக பயணித்தீங்க, ஆனா எனக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வேணாம் அப்படின்ற மாதிரி தூக்கி எறிந்து விட்டு போகின்றார் அப்படின்னா அவர் எவ்வளவு மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருப்பார். குறிப்பாக வந்து தென் மாவட்டங்களில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு தலைவர், அவர் தான் வந்து ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாகி எனக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வேணாம் அப்படின்ற மாதிரி கடந்து சென்று இருக்கின்றார். குறிப்பா அவர் போனதன் மூலமாக யாருடைய ஓட்டுகள் பாதிக்கப்பட போகின்றது அப்படின்னா, முக்குலத்தோருடைய ஓட்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு தேக்கம் வந்து ஏற்பட்டிருக்கின்றது.
ஒரு டிராபேக் உருவாகும்.
ஆமா, சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, எந்த ஒரு நபர் திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சென்றார் அப்படின்றத முழு தரவுகளை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் குறிப்பா தென் மாவட்டங்கள்ல யாருடைய ஓட்டுகள் ரொம்ப அதிகமாக இருக்கின்றது அப்படின்னா முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த மக்களுடைய ஓட்டுகள் தான் ரொம்ப அதிகமா இருக்குது.
இல்ல, இது இன்னொரு படி சொல்லலாம். அதாவது வந்து முக்குலத்தோர் சமூகமும் தேவேந்திர குல வேளாளர் சமூகமும், ஆமா, அவங்க வந்து ஈக்குவலா 50-50.
பிளஸ் ஆமா,
அதாவது மதுரையில இருந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி இப்படி ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சு அங்க வரைக்கும் இவங்க தான் வந்து என்னது ஈக்குவலா அப்படி மெர்ஜ் ஆகி வாழ்றாங்க.
அங்க வரைக்கும் போறாங்க. ஆமா, சோ டோட்டலா வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அந்த சமுதாயத்தினுடைய தலைவர்கள் எந்த கட்சிக்கு வந்து வாக்களிக்கிறாங்களோ, அதாவது எந்த கட்சி கூட கூட்டணியில இருக்கிறாங்களோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும். இதுதான் தற்போது நிலைமையா வந்து இருந்து கொண்டிருக்கின்றது.
தலைவா, இது இப்படி கூட சொல்லலாம். அதாவது வந்து 2000 இது வரைக்கும் 21 வரைக்கும் 24 வரைக்கும் இந்த ஓட் பேங்க் வந்து தேவேந்திர குல வேளாளர் ஓட்டும் சரி, அதே மாதிரி முக்குலத்தோர் ஓட்டும் சரி, அந்த கட்சி சார்ந்து திமுக அதிமுக டிரான்ஸ்பர் ஆச்சு.
ம் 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 ம்
ஆனா இந்த முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சமூகத்துல தலைவர் இருப்பாங்கல்ல, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துல தலைவர் இருப்பாரு.
ம் ம் அவங்க ஆமா.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா முக்குலத்தோர்ல தலைவர்கள் இருப்பாங்க.
ம் ம்
அந்த கட்சியை சார்ந்தவங்க யாரோட கூட்டணி வைக்க போகிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த முறை டிரான்ஸ்பர் ஆகும் ஓட்டு.
ம் ம் ஆமா, இந்த வட்டம் வாக்குகள் டிரான்ஸ்பர் ஆகும். சோ அதன் அடிப்படையில பாக்குறப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற வாக்குகள், அதாவது முக்குலத்தோர் சமுதாய மக்களுடைய வாக்குகள் கொத்தாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இந்த முறை டிரான்ஸ்பர் ஆக போகின்றது ஆமா, இந்த
ஆமா, அப்படின்றீங்களா? அது எப்படி டிரான்ஸ்பர் ஆகிறதுக்கு ஏதாவது ரீசன் சொல்லுங்க தலைவா.
காரணம் இருக்குது. நம்ம போற போக்குல பொத்தாமதும் அடிச்சு உள்ள அதற்கான ஒரு சாலிடான காரணம் வந்து இருக்குது.
என்ன?
அதான் நம்ம இன்ட்ரோடக்ஷன்லேயே சொன்னோம். இதை யாரும் விவாதம் பண்ணல, நாம விவாதம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதாவது தென் மாவட்டங்கள்ல குறிப்பா நம்ம மதுரை மாவட்டத்துல pv kathiravan என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் வந்து இருக்காரு. அவர் வந்து ஆமா, அவர் வந்து ஒரு ஃபார்வர்ட் பிளாக் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்சியை வந்து வச்சிருக்கிறார்.
ஆமா ஆமா
சரிங்களா? சோ அந்த மாதிரி pv kathiravan அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில போன முறை வந்து போட்டி போட்டாரு.
ஆமா.
கடந்த 2021 சட்டமன்ற எலெக்ஷன்ல போட்டி போட்டாரு. போட்டி போட்டு எத்தனை வாக்குகள் வாங்கினார் தெரியுமா?
ம்.
63,278 வாக்குகள் வாங்கினார். சரிங்களா?
வெற்றி பெற்றவங்க எத்தனை வாக்கு வாங்கினாங்க?
அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டி போட்டவர் pv kathiravan.
ஆமா.
அவருக்கு ஆப்பரேட்ல போட்டி போட்ட அதிமுகவை சார்ந்த ஐயப்பன் அவர்கள் எவ்வளவு ஓட்டுகள் வாங்கினார்னா 71,255 ஓட்டுகள் வாங்கினார்.
ஓ அப்படியா?
அப்ப ஏறக்குறைய ரெண்டு பேத்துக்குமே பார்த்தோம்னா மிஞ்சி போனா ஒரு 8,000 வாக்குகள் தான் வேரியன்ஸ். சரிங்களா?
வேரியேஷன்.
இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, pv kathiravan அவர்கள் நான் திராவிட முன்னேற்ற கழகத்துல நான் பயணிக்க மாட்டேன், திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு தேவையில்லை, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு pv kathiravan அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் சந்திச்சு இந்த 2026 தேர்தல்ல நாங்க எங்களுடைய கட்சி நாங்க வந்து அதிமுகவுக்கு ஆதரவு அளிக்கின்றோம் அப்படின்னு சொல்லி முந்தா நேத்து போய் என்ன பண்ணிக்காருன்னா சால்வையை போட்டு மரியாதை செஞ்சு தன்னுடைய கட்சியை கொண்டு போய் கூட்டணியில வந்து சேர்த்துட்டாரு.
ம்.
அப்ப இங்க என்ன நடக்க போகுது அப்படின்னா, அதிமுக ஆல்ரெடி 73,000 71,000 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. எங்க அந்த உசிலம்பட்டி தொகுதியில. இங்க pv kathiravan already திமுக போட்டி போட்டு 63,000 வாங்கியிருக்காரு. இப்ப ஒட்டுமொத்த ஓட்டுகளும் எங்கிட்டு போக போகுதுன்னா அதிமுக பக்கம் போக போகுது.
இப்போதைக்கு அதிமுக மட்டும் போக தலைவா, அங்க tamizhaga vetri kalagam ஒன்று இருக்குல்ல, தலைவர் விஜய் இருக்காப்ல, விஜய்க்கு ரெண்டா பிரியும்.
ஆமா ஆமா ஆமா. ம் ம் ம்
இப்ப ரெண்டா பிரியும் போது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தென் மாவட்ட பகுதிகளில் வந்து என்ன கலவரம்னே சொல்ல முடியாது.
ம்
விஜய் இருப்பதனால வந்து சொல்ல முடியாது.
ம் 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 ம்.
ஒருவேளை விஜய் வராட்டி கூட வந்து அதிமுக ஜெயிக்கும்னு சொல்லலாம். ஏன் அங்கேயும் வந்து அவங்க ஒரு லாபி தாண்டுவாங்க, புரியுதுங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப அந்த லாபி
அப்ப ஆமொத்தம் திமுக வாக்கு போகாது. அது ஒரு முக்கியமான விஷயம்.
இப்ப சொன்னீங்க பாருங்க, திமுகவுக்கு டிரான்ஸ்பர் ஆகக்கூடிய வாக்குகள் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து என்னன்னா விஜய்க்கும் எடப்பாடிக்கும் டிரான்ஸ்பர் ஆகும்.
அதிமுகவுக்கும் டிரான்ஸ்பர் ஆக போகுது.
இதுல இன்னொரு விட முக்கியமான விட என்ன தெரியுமா?
ம் ம்
pv kathiravan சொல்றாங்கல்ல, அந்த அவருக்கு வந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய வந்து பார்த்தோம்னா எப்பயுமே திமுக ஒரு சீட்டு இந்தாப்பா ஒரு சீட்டை வாங்கிக்க, நீ கடமைக்கு இருக்கிற இல்ல வாங்கிட்டு இருப்பா அப்படின்னாங்க.
ம் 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 ம்.
ஆனா இன்னைக்கு அதிமுக ஒரு அப்படியே பயங்கரமா ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. என்ன பண்ணாங்க, 3 சீட்டுப்பா.
ஆமா, இதான் இங்க மேட்ரே, இதான் மேட்ரே.
இங்க பாருங்க, தென்
எத்தனை ஆண்டு காலம் தான் நீங்க வந்து ஒரு சீட்டை கொடுத்து ஒரு ஆள் ஏமாத்த முடியும்?
தலைவா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க.
ம் ம்
ஒரு தென் மாவட்டத்துல ஒரு வலிமையான சமூகம் முக்குலத்தோர் சமூகம், அதே மாதிரி தென் மாவட்டத்துல தேவேந்திர குல வலிமையான சமூகம் இல்லைன்னு மறுக்க முடியாது.
ம் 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 ம்.
அப்ப இந்த இடத்துல வந்து அவர் ரெப்ரசன்டேட்டிவா வந்து அவர் 3 சீட்டு வாங்குறது வந்து அந்த சமுதாயத்துல வந்து ஒரு மரியாதைக்கான இடத்துக்கு அவர் போறாரு.
அப்போ ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ, ஆனா மரியாதைக்குரிய இடம் அந்த இடம் 3 சீட்டுன்றது.
ஆமா, அதிமுக கூட்டணியில 3 சீட்டு வாங்கினாரு pv kathiravan அப்படின்றது வந்து ஒரு ஹிஸ்டரி தலைவா.
ம். ஆமா ஃபேக்ட்.
இங்க சென்னை வரைக்கும் அந்த இயக்கம் எல்லாம் கட்சி கிடையாது. மதுரைக்கு இங்கிட்டு இருக்கு, தென் மாவட்டத்துல இருக்கு.
ம் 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 ம்
அப்ப தமிழ்நாடு முழுவதும் இருக்க கட்சிகள் எத்தனை சீட்டு வாங்கணும்னு திமுக யோசிக்கணும்.
ஆமா ஆமா ஆமா. சோ இந்த மாதிரிலாம் சிக்கல் இருக்கின்றது. சோ அதனாலதான் சொல்றோம், அதாவது முக்குலத்தோருடைய ஓட்டுகள் எல்லாமே இப்ப யாருக்கு போக போகுது அப்படின்னா குறிப்பாக இங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் போக போகுது. இன்னொரு ஒரு ஆதாரம் சொல்லுவோமா நம்ம?
இல்ல தலைவா, நான் கேட்கிறேன், நீ இன்னொரு கேள்வி நான் உங்களை கேட்கிறேன். திராவிட முன்னேற்ற வாச விட்டாங்க. இப்பதான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மணிமண்டபத்துல வந்து பல கோடி ரூபாயில மணிமண்டபம் கட்டி தரேன்னு சொல்லியிருக்காரு வாக்குறுதி. அப்ப வந்து அதை சப்போர்ட் ஆகும்ல.
ஏங்க மணிவண்ணன் கட்டி கொடுத்தா முக்குலத்தோர் சமுதாயத்துக்காரங்க வந்து வாக்கு போட்டுருவாங்களா, ஓட்டு போட்டுருவாங்களா? இல்ல என்ன யாரை ஏமாத்த பாக்குறீங்க? ஏங்க ஒரு மணிமண்டபம் கட்டிட்டாங்கன்னா வந்து அது ஒரு சாதனையா மாறிடுமாங்க? அங்க இருக்கிற முக்குலத்தோர் சமுதாய மக்கள் என்ன எதிர்பார்ப்பாங்க? குறைஞ்சபட்சம் அந்த அரசு என்ன எதிர்பார்ப்பாங்க? நீங்க திருமண மண்டபம் கட்டிட்டீங்க, நாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டுருவான்னு ஓட்டு போட்டுருவாங்களா? பாலிசி மேக்கிங் விஷயம் வேணும் தலைவா, பாலிசி மேக்கிங் விஷயம் வேணும். இப்ப நீங்க என்கிட்ட கேள்வி கேட்டீங்களா, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள்கிட்ட படித்த நபர்கள் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா?
அடடா, கொள்ள பேர் இருக்க பயங்கரமான பிரில்லியன்ட்லாம் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச என்னுடைய நண்பர்கள், இந்த நண்பர்கள் வந்து பயங்கர பிரில்லியன்டா இருக்கிறாங்க தலைவா.
இருக்கிறாங்க. ஆமா.
நான் இல்லைன்னா சொல்லல.
எனக்கு இருக்கிறாங்க. ஓகேவா?
அவங்க எல்லாம் வந்து அரசு வேலைக்கு வந்து பார்த்தோம்னா, அதுவும் பார்த்தோம்னா அங்கேயும் விளிம்பு நிலை மக்கள் இருக்காங்கல்ல, பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்காங்கல்ல.
எப்படியாச்சும் மேல வந்துரும் சொல்லி படிச்சு இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்களே, நினைப்பாங்களே.
ஆமா, அதிகாரத்துக்கு வரும்னு நினைப்பாங்கல்ல.
அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே? நான் கேட்கிறேன், அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே? இந்த தென் மாவட்டங்கள்ல இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பயன்பெறுகின்ற அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன விதமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது சொல்ல முடியுமா உங்களால?
ஒரு விஷயம் அதுல எம்பிசி கேட்டகரியில வரக்கூடிய இல்ல தலைவா, இல்ல இல்ல எம்பிசி கேட்டகரியில வருவாங்க, டிஎன்சி டிஎன்டின்னு வர்றாங்க.
அப்ப மணிமண்டம் கட்டிட்டா போதுன்றீங்க நீங்க, திருமண மண்டம் கட்டிட்டா போதுன்றீங்க.
இந்த ரிசர்வேஷன் 20% ரிசர்வேஷன்ல அவங்களுக்கு வேலைக்கு போனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 10 பேர் போலாம்ல.
வேலை வாய்ப்புகளே இல்லைன்னு சொல்றேன் நானு, வேலை வாய்ப்புகளே இல்ல.
வாய்ப்பே இல்லைங்களா
அப்ப முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு இங்க வேலை வாய்ப்புகளே கிடையாது. ஒட்டுமொத்தமா தென் மாவட்டங்களுக்கே வேலை வாய்ப்புகள் கிடையாது, தமிழ்நாட்டுக்கே வேலை வாய்ப்பு கிடையாது.
நீங்க தலைவா?
அது வேற.
இப்ப இல்ல, யாருக்குமே இல்ல வாய்ப்பு இல்ல.
சரியா? டிஆர்பி ராஜா அவர்கள்ட்ட வந்து கேட்டோம்னா ஒரு வெள்ளை பேப்பரை காமிச்சு இதான் வெள்ளை அறிக்கை அப்படின்றாரு அவரு. சரிங்களா? சோ அந்த மாதிரிதான் இருக்குது. அப்ப முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள்கிட்டையும் படித்த நபர்கள் இருக்காங்க, அவங்களும் வேலை வாய்ப்புகளை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா தென் மாவட்டங்கள்ல ஒரு வேலை வாய்ப்புகள் சார்ந்த விடயங்கள்ல ஒரு பாலிசி மேக்கிங் விடயங்களாக திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கவில்லை. ஆனா அது உருவாக்கல.
தமிழ்நாடு அளவுல உருவாக்கல தலைவா.
அதை விட்டுட்டு நான் வந்து திருமணம் கட்டிட்டேன், நான் அந்த மண்டபம் கட்டிட்டேன், இந்த மண்டபம் கட்டிட்டேன், மணி மண்டபம் கட்டிட்டேன், அதனால எனக்கு முக்குலத்தோர் சமுதாய மக்கள் வாக்களித்து விடுவார்கள் என்றால் pv kathiravan அவர்கள் இந்நேரம் உள்ள இருந்திருக்கணும்லங்க, உள்ள இருந்திருக்கணும்ல. ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் பிடிக்கல வெளியே போறாரு?
இந்த
என்ன ரீசனு
அவர் திடீர்னு சீட்டு இல்லைன்ட்டா, சீட்டு இல்லைன்ட்டா, ஒரு சீட்டு உனக்கு கிடையாதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவர் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சொல்லுவாங்க, சொன்னாலும் சொல்லுவாங்க. 3 சீட்டு கேட்டிருக்காருங்க.
3 சீட்டு தர்றோம்னு அதிமுக
3 சீட்டு, உசிலம்பட்டி தொகுதி, தூத்துக்குடி தொகுதி, அதுக்கப்புறம் கோவில்பட்டி தொகுதி, 3 தொகுதி அவர் கேட்டிருக்காரு. சரிங்களா? 3 தொகுதி தாரேன்னு சொல்லி சொன்னால்தான் அவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு ஒப்பந்தம் போட்டு அதிமுக கூட்டணி வச்சிருக்காரு.
தலைவா, ஒவ்வொருத்தருமே ஒரு கட்சி வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகிறதா விரும்புவாங்க.
அப்ப
ஒரு கட்சி வந்து சுருங்கி போகணும். ஒண்ணுமில்ல, ஒரு 15 சீட்டு தப்ப முதல்ல வாங்குறாங்க, அடுத்து 4 சீட்டு வாங்குறேன், ஏத்துக்கிற முடியுமா? முடியாது.
முடியாதுல்ல,
15 தாண்டி 16 வாங்கணும். அதுதான் வந்து என்னது ப்ரமோஷன்.
வளர்ச்சி. ஆமா ஆமா,
ப்ரொமோஷன். நான் வந்து 15ல இருந்து நான் 10க்கு வர்றேன், 8க்கு வர்றேன்னா அது வந்து டி ப்ரொமோஷன்.
அதான் தலைவா. இப்ப இன்னொரு விஷயம் நோட் பண்ணீங்களா? இங்க pv kathiravan அவர்கள் மட்டும் கிடையாது தலைவா. யார் யாரெல்லாம் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த பிரதிநிதிகள் என்று கூறிக்கொள்கின்றார்களோ அவங்க யாருமே திமுக பக்கம் இல்லை. இதுதான் ஃபேக்ட்.
ஓ அப்படியா?
யாருமே இல்லை சரிங்களா? pv kathiravan அவர்கள், இன்னும் நான் பேர் சொல்ல விரும்பல, நிறைய தலைவர்கள் இருப்பாங்க. ஆனா அந்த அந்த தலைவர்கள் யாருமே இன்னைக்கு திமுக கூட கூட்டணியில் இல்லை. நான் அதெல்லாம் தான் அடிச்சு சொல்றேன். முக்குலத்தோர் சமுதாய மக்களுடைய வாக்குகள் எல்லாமே கொத்தாக யார் பக்கம் போக போகுதுன்னா அதிமுக பக்கமும் tamizhaga vetri kalagam பக்கமும் தான் போக போகுது. இந்த இடத்துல தமிழக வெற்றி கழகத்துக்கு எப்படி முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த வாக்களிப்பார்கள் அப்படின்னா அந்த ஜென்சி வாக்குகள், சரிங்களா?
ஓ, இளைய தலைமுறைகள்.
ஆமா, ஆண்டாண்டு காலமா வந்து எங்களுடைய பரம்பரை வாக்குகள் என்று திமுக சொல்லுவாங்க.
திமுக அதிமுக பரம்பரையா ஓட்டு போட்டது போதும்டா, எங்க தலைவர் விஜய்க்கு போடுவோம்டான்றாங்க.
பரம்பரை வாக்கு, ஆமா, அந்த தலைமுறையை சார்ந்த நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பரம்பரையா நீ வந்து என்னுடைய தாத்தா பாட்டிகள் நீங்க வேணா அதிமுக திமுக போட்டிருப்பீங்க, ஆனா இனி வரும் காலங்கள் நாங்க திமுகவுக்கு அதிமுக போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்துக்கு சில நபர்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா முக்குலத்தோர் சமுதாய மக்கள்கிட்ட இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் அந்நியப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பது வந்து நிதர்சனமான உண்மை, சரிங்களா? அது மட்டும் மறுக்க முடியாத உண்மை. சோ அந்த மாதிரிதான் இப்ப தற்போது அரசியல் களத்துல போய் கொண்டிருக்கின்றது. நம்ம இன்னும் ஆழமாக சொல்வதாக இருந்தா, தோழர் கூட நீங்க கேட்டீங்க, நீங்க இந்த மாதிரி மணி ஒன்றம் கட்டிட்டாங்க அப்படின்னா ஓட்டு போட்டுருவாங்க, என்ன தலைவர் எப்படி சொல்றீங்க அப்படின்னு. வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். நான் எஸ்ஜிடி ஆசிரியர்கள் சொல்லி ஆசிரியர்கள் வந்து நீண்ட நாட்களாவே போராட்டம் பண்ணிக்கிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல ஆசிரியர்கள் அந்த பள்ளிகள்ல பார்த்தோம்னா தற்காலிக ஆசிரியர் வந்து வேலை பார்ப்பாங்க.
ஆமா,
அப்ப அந்த தற்காலிக ஆசிரியராக வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த நபர்கள்ல முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த யாரும் இல்லாம இருப்பாங்களா?
எல்லா சமுதாய மக்களும் இருக்காங்க தலைவா.
அப்ப எப்படி ஓட்டு போடுவாங்க?
வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு இல்ல.
எப்படி ஓட்டு போடுவாங்க? அப்ப நீங்க மணி ஒன்றும் கட்டினா ஓட்டு போடுவாங்கன்னு சொல்றீங்க.
இல்ல நிறைய பேர் ஒண்ணும் இல்ல, காட்டுமன்னார்குடி அந்த பகுதியெல்லாம் அந்த சைடுல வந்து வட மாவட்டத்துல மிகப்பெரிய போராளி, மிகப்பெரிய பல்வேறு மாற்றங்களை அஜெண்டாவை உருவாக்கியவர், இந்திய அளவுல உருவாக்கிய இளைய பெருமாள் அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அவங்க ஊரா ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்ற விஷயத்துக்கு மணிமண்டமே அவங்க பாலிசி மேக்கிங்.
ஆ
எனக்கு தெரிஞ்ச திமுக பொறுத்த வரைக்கும் பாலிசி மேக்கிங்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இளைய பெருமாளுக்கு ஒரு மணிமண்டம் கட்டினா ஓகே, பறையர்கள் ஓட்டு போட்டுருவாங்க.
ம் இல்ல, மக்கள் கிளாரிட்டியா இருக்காங்க தலைவா.
இல்ல முக்குளத்தருக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் பேர்ல ஒரு மணிமண்டம் கட்டினா ஓட்டு போட்டுருவாங்க.
ம் ம்
மாமன்னர் மருது சவருக்கு செலவு வச்சுட்டா மணிமண்டம் கட்டினா ஓட்டு போட்டுருவாங்க.
ஓட்டு போட்டுருவாங்க.
தேவேந்திர குல வேளாளர் இமானுவேல் சேகரன் ஒரு மணிமண்டபம், அதுக்கடுத்து வேற ஏதோ ஒண்ணு கட்டிட்டோம்னா அவங்க ஓட்டு போட்டுருவாங்க. இது என்ன
அப்படி நினைச்சுக்கு இருக்கிறாங்க தலைவா.
இந்த மக்கள் அப்படி நினைக்கிறாங்க, எஜுகேட் ஆயிட்டாங்க. விஜய் எஜுகேட் பண்ணிருக்காரு தலைவா, விஜய் எஜுகேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, பாத்தீங்களா?
இன்னொன்னு கிடையாது, இன்னொரு மட்டும் இன்னொரு விஷயம் சொல்றேன் நானு. இப்ப நம்ம வந்து பொத்தாம் பொதுவாக இந்த செய்தியை வந்து நம்ம அடிச்சு விடல, சரிங்களா? முக்குலத்தோர் சமுதாய மக்கள் இங்க திமுக வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம பொத்தாம் பொதுவாக சொல்லல. இன்னொரு சாலிடான காரணம் இருக்குது. கடந்த 2024 சட்டம் நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக எத்தனாவது இடத்த பிடிச்சாங்க மதுரையில?
மதுரையிலையா? ரெண்டாவது, நம்பர் 2.
செகண்ட் பிளேஸ்ங்க, Second place.
ஒண்ணும் இல்ல, 2.
அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு அது பிஜேபி செகண்ட் பிளேஸ் பிடிச்சாங்க. அப்ப இன்னைக்கு அதிமுகவும் திமுகவும் அதிமுகவும் பாஜகவும் ஒன்னா கூட்டணி வச்சிருக்காங்க.
ஆமா,
அப்படிங்கிற பட்சத்துல நம்ம மதுரை மாவட்டத்துல இந்த முக்குலத்தோர் சமுதாய மக்கள் யாருக்கு வாக்களிப்பாங்க?
திமுக ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு தலைவா.
ரொம்ப கம்மி தலைவா, ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி.
இதுதான் ஃபேக்ட். இதுல வந்து பார்த்தோம்னா பட்டியல் சமுதாய மக்கள்கிட்டையும் அந்நியப்பட்டு இருக்கு திமுக மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும்.
ஆமா, நிறைய அட்ராசிட்டி சம்பந்தமான விடயங்கள்ல வந்து நடவடிக்கை எடுக்கவே இல்லை.
இப்போ ஆமா,
அனுதினமும் இங்க இருக்க பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தென் மாவட்டங்கள்ல குறிப்பா கவின் படுகொலை விவகாரத்துல பார்த்தோம்னா அந்த இவர் அந்த சுர்ஜித் இருக்கான் இல்லையா, அந்த படுகொலை செய்த சுர்ஜித், அந்த சுர்ஜித்துடைய தாயார கைது பண்ண சொல்லி இந்த நீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்க, டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க, பிடிவாரண்ட்.
ஆமா,
ஆனா இன்னமும் கைது பண்ணல, இன்னமும் கைது பண்ணல. இல்ல.
எல்லாமே ஓட் பாலிடிக்ஸ் நமக்கு வந்து போட்டுருவாங்க அப்படின்ட்டு ஒரு புறம் அங்கிட்டு இருக்காங்க திமுக, இன்னொரு புறம் வந்து திமுக வேணாம்டா சாமின்ட்டு அந்த தலைவர்கள்லாம் வேற கட்சியில போய் ஜாயின் பண்ணி அங்கிட்டு போய் சப்போர்ட்ல இருக்கிறாங்க.
ம் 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 ம்
பெரிய மாபெரும் சிக்கலா இருக்கும் வேலையே திமுகவுக்கு.
ஆமா, முக்குலத்தோர் சமுதாய மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்குது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு.
ம்
இதுதான் வந்து தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய ஃபேக்ட். இன்னும் சொல்ல போறா இருந்தா மதுரைக்காரங்க ரொம்ப சென்சிட்டிவானவங்க.
ம்
மதுரை மாவட்டம் தான் நம்ம இந்திய நாட்டிலேயே தூய்மை இல்லாத நகரமா வந்து இருக்குது. தூய்மை இல்லாத நகரமா இருக்குது,
ஏய் மாத்தி சொல்றியா? தூய்மையிலே நம்பர் தூய்மை. ஆமா சாரி மன்னிச்சுங்க.
தூய்மை இல்லாத நகரமா இருக்குங்க.
மாசடைஞ்ச, அதாவது வந்து மாசுபட்டு சாக்கடை கழிவு குப்பை எம்புட்டு நிறைஞ்ச ஒரு மாவட்டம் இந்தியாவிலே நம்பர் 1 மதுரை.
ம் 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 மதுரைக்காரங்க அப்ப எப்படி ஏத்துக்கிருவாங்க? இப்ப சமீபத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய மேயர் பல கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக சொல்லி தற்பொழுது அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார்.
இது பெரிய அசிங்கம் இல்லையா? ம்
கட்சியினுடைய தலைமையை ராஜினாமா பண்ண சொல்லியிருக்குது.
ம்
அது ஊழல் நடந்துச்சு, எத்தனை கோடி ரூபாய் ஊழல், அதெல்லாம் அவங்க பேசவே இல்லை, நீ ராஜினாமா மட்டும் பண்ணிரு. அப்ப அந்த ஊழலால் பாதிக்கப்பட்ட அந்த மதுரை மக்கள் இருப்பாங்களே, அவங்க வந்து எப்படி வாக்களிப்பாங்க? ரெண்டாவது வந்து இந்த தூய்மை இல்லாத நகரத்துல இந்தியாலேயே வந்து மதுரை மாவட்டம் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் சொல்றாங்க.
அது காரணம் என்ன தெரியுமா?
அது காரணம் என்ன? இங்க இருக்க தூய்மை பணியாளர்கள் ஃபுல்லாத்தையும் கொண்டு போய் தனியாருக்கு தார வார்த்ததுதான்.
கவர்மெண்ட் செக்டார்ல அந்த நிர்வாகத்துக்குள்ளே, மாநகராட்சி நிர்வாகத்துக்குள்ளே உன்னுடைய கண்ட்ரோல்ல கட்டுப்பாட்டுல தூய்மை பணியாளர் இருந்திருந்தால் மதுரை மாவட்டம் இவ்வளவு ஒரு படு மோசமா, அதுலயும் பார்த்தோம்னா தூய்மை மதுரை ஏங்க தமிழ் வளர்த்த சங்கம் வளர்த்த மதுரைக்கு மாபெரும் கேவலத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம் ம் இந்திய லெவல்ல அசிங்கப்பட்டிருக்குமா? ம் ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கின்ற பொழுது இங்க இருக்கிற முக்குலத்த சமுதாயத்தை என்ன நினைப்பாங்க, ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம், சரி நம்ம போன வட்டம் வந்து அதிமுக திமுக வந்து வெற்றி பெற வைத்தோம், இந்த வட்டம் நம்ம வந்து கொஞ்சம் மாத்தி குத்துவோம் அப்படின்ற மாதிரி அதிமுகவுக்கு குத்துவதற்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு.
தமிழக வெற்றி கழகத்துக்கு அதிகமா குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதுதான் அதெல்லாம் சொல்றான். உசிலம்பட்டி தொகுதியில வந்து ஐயப்பன் வந்து அதிமுக காரரு, அதே மாதிரி வந்து pv kathiravan திமுக சார்பு போட்டி போட்டவர். இப்ப ரெண்டு கட்சியுமே ரெண்டு பேருமே வந்து ஒரே கட்சியில இருக்கிறப்ப ஓட்டுகள் எங்க போகும்?
அதிமுகவுக்கு போங்க, விஜய்க்கும் போகும்,
விஜய்க்கு போகும். இதான் ஃபேக்ட். அப்ப தென் மாவட்டங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோல்வி நெருங்கி கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரிதான் புரிந்து கொள்ள முடியும்.
அப்படி சொல்லிட முடியாது. தடுமாற்றங்கள் இருக்கு. அந்த தடுமாற்றத்தை செய்ய வேண்டிய பொறுப்பு திமுகவுக்கும் திமுக அமைச்சர்களுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
நான் அதனாலதான் நெருங்கி கொண்டிருக்குன்னு சொன்னேன்.
நீங்க நெருங்கல நெருங்கல, இப்படி ஒரு சூழல் இருக்கு.
நான் வந்து உறுதியா சொல்லல, உறுதியா தோத்துறான்னு சொல்லல.
இதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சிகள் இதற்கான தீர்வை மேற்கொண்டால், அதற்கான சொல்யூஷனை எடுத்தால் இந்த மக்களுக்கான பிரச்சனை அடிப்படை தேவைகளை கொஞ்சமாவது முக்குலத்தோர் சமுதாயத்துக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கும் ஏதாவது ஒரு செய்தீர்கள் என்றால் கண்டிப்பா இதுல இருந்து திமுக தப்பித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஆமா. ம் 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 வாய்ப்பெல்லாம் கிடையாது தலைவா.
வாய்ப்பு இல்லைன்றீங்களா?
அது எப்படிங்க 4.75 வருஷம் ஆகி போச்சுங்க. இன்னும் மீதம் இருக்கிற ஒரு 6 மாசத்துல நீங்க என்ன பாலிசி மேக்கிங் கொண்டு வந்துருவீங்க நீங்க?
வாய்ப்பு இல்லைன்றீங்க.
வாய்ப்பெல்லாம் ரொம்ப கம்மி தான். ஏன்னா ஏதோ வந்து கடைசி நேரத்துல செஞ்சாலாச்சும் ஏதோ கொஞ்சம் ஒரு 1% 2% வாக்குகளை வாங்கலாம். மற்றபடி மொத்தமாக வாக்குகளை வாங்கிடுவாங்கன்றது வந்து இயலாத காரியம் என்பதனை கூறிக்கொண்டு பார்ப்போம் இந்த தேர்தலுடைய அரசியல் களம் எவ்வாறு இருக்கும், இந்த வருடம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.